கல்லூரியில் படிக்கும் போதே மாணவர்கள் பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்து போட்டித் தேர்வில் கலந்து கொள்ள ஆர்வம் காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் UPSC, TNPC போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற முடியும் என்று விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி மாணவர்களிடம் தெரிவித்தார். தமிழக அரசால் விழுப்புரம் ஜானகிபுரத்தில் முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமியின் நினைவு மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தில் போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி, நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், மாவட்ட ஆட்சியர் சேக் அப்துல் ரகுமான், சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி இந்த பயிற்சி வகுப்பினை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து தனியார் பயிற்சி நிறுவனத்துடன் இணைந்து போட்டித் தேர்வுக்கான காணொலி வாயிலான பயிற்சி வகுப்பு மணிமண்டபத்தில் அமைக்கப்பட்ட நூலகத்தில் துவக்கப்பட்டது. இந்த பயிற்சி வகுப்பில் பயிற்சியாளர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். போட்டித் தேர்வுக்கான பயிற்சி இங்கு வழங்கப்படும். இதுகுறித்து முன்னாள் அமைச்சர் பொன்முடி கூறுகையில், கல்லூரியில் படிக்கும்போதே மாணவர்கள் பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்து போட்டித் தேர்வில் கலந்து கொள்ள ஆர்வம் காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் UPSC, TNPC போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். இதற்காகத்தான் மாணவர்களின் நலன் கருதி தமிழக அரசு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையங்களை துவக்கி வருகிறது. இதனை மாணவர்கள் பயன்படுத்தி கொண்டு போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தமிழக அரசால் விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமியின் நினைவு மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தில் போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்பு துவக்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி, நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், மாவட்ட ஆட்சியர் சேக் அப்துல் ரகுமான், சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி இந்த பயிற்சி வகுப்பினை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து தனியார் பயிற்சி நிறுவனத்துடன் இணைந்து போட்டித் தேர்வுக்கான காணொலி வாயிலான பயிற்சி வகுப்பு மணிமண்டபத்தில் அமைக்கப்பட்ட நூலகத்தில் துவக்கப்பட்டது. இந்த பயிற்சி வகுப்பில் பயிற்சியாளர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். மத்திய மாநில அரசுகளின் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி இங்கு வழங்கப்படும். இதுகுறித்து முன்னாள் அமைச்சர் பொன்முடி பேசுகையில், கல்லூரியில் படிக்கும் போதே மாணவர்கள் பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்து போட்டித் தேர்வில் கலந்து கொள்ள ஆர்வம் காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் UPSC, TNPC போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். இதற்காகத்தான் மாணவர்களின் நலன் கருதி தமிழக அரசு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையங்களை துவக்கி வருகிறது. இதனை மாணவர்கள் பயன்படுத்திக் கொண்டு போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தமிழக அரசால் விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமியின் நினைவு மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தில் போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டது. பின்னர் பொன்முடியிடம் பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாஸ் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு, அது அவர்களின் உட்கட்சி விவகாரம், அது குறித்து நீதிமன்றம் வரை சென்று உள்ளார்கள், அது குறித்து நான் கருத்து சொல்ல முடியாது எனவும், துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள CP Radhakrishnan அவர்களுக்கு ஏற்கனவே வாழ்த்து கூறியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இந்த உணர்வு வர வேண்டும். அதுக்கும் சிவா எல்லா ஏற்பாடும் செய்வார். ஏன்னா அவர் ஊருக்கே ஒரு காலேஜையும் வாங்கி கொடுத்துட்டார். அந்த கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் எல்லாம் இங்கே வந்து பயிற்சி பெற்று படிக்கிற பொழுதே BA BSc படிக்கும்போதே குரூப் 4 அதுக்காக இந்த ஜென்ரல் நாலேஜ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொது அறிவு தேர்வை வளர்த்துக் கொள்வது தான் இதனுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இங்கேயும் அதே மாதிரி TNPSC, Tamil Nadu Public Service Commission, UPSC, TNPSC தான். அப்போ அது ரெண்டு தான் ஃபெமிலியராக இருக்கும். அப்புறம் தான் இந்த டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இதெல்லாம் வந்தது. இந்த ஆசிரியர்களுக்கான தேர்வுகள்லாம் பிறகுதான் வந்தது. இந்த UPSC, TNPSC போன்ற தேர்வுகளை எல்லாம் எழுதுவதற்கு மாணவர்கள் படிக்கிற பொழுதே பயிற்சி பெற வேண்டும். அவர்கள் அதில் அதுதான் நூலகம், அதுதான் இந்த பயிற்சி முகாம். அதைத்தான் நாம் சொல்கிறோம். அந்த உணர்வுகளை நாம் பெற்றாக வேண்டும். இங்கே எவ்வளோ பேர் பயிற்சி பெற மாணவர்கள் வந்திருக்கீங்க? கை தூக்கு பார்ப்போம். எல்லாம் மாணவிகள் தான் நிறைய இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள்லாம் படிக்கிறீங்களா? படித்து முடிச்சிட்டீங்களா? சொல்லி யாருன்னா ஒருத்தன். படித்து முடிச்சிட்டீங்க. படித்து முடிச்சுட்டு இப்போ போட்டித் தேர்வு வந்திருக்கீங்க. படிக்கிற பொழுதே மாணவ மாணவிகள் எழுத வேண்டும். அவர்களுக்கு இந்த உணர்வு வர வேண்டும். அதுக்கும் சிவா எல்லா ஏற்பாடையும் செய்வார். ஏன்னா அவர் ஊருக்கே ஒரு காலேஜையும் வாங்கி கொடுத்துட்டார். அந்த கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் எல்லாம் இங்கே வந்து பயிற்சி பெற்று படிக்கிற பொழுதே பிஏ பிஎஸ்சி படிக்கும்போதே குரூப் 4, அதுக்காக இந்த ஜென்ரல் நாலேஜ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொது அறிவு தேர்வை வளர்த்துக் கொள்வது தான் இதனுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இங்கே கேளு.
பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணி ராமதாஸ் வந்து அடிப்படை உறுப்பினர் பதவி வந்து நீக்கியிருக்காங்க. அது குறித்து என்ன சார்?
அது அவங்க கட்சி விவகாரம், உள்கட்சி விவகாரம். ஆக நீங்கள் அவங்களே போய் கேட்டுக்கலாம். ஏன் விலக்குனீங்க போனீங்க, அதெல்லாம் ஒரு கோர்ட் வரல போயிருக்காங்க. நீதிமன்றத்திலேயும் இருக்கிற ஒரு கேஸ் அது. ஆகவே அதை பற்றி நான் கருத்து சொல்வதை விட அவங்க சொல்கிறது தான் உங்களுக்கு தெரியாதது அல்ல.
தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்ணியிருந்தாரு.
சார், சிபி ராதாகிருஷ்ணன் துணைத் தலைவராக சேர்ந்திருக்காங்க.
அதான் முதல்ல வாழ்த்து தெரிவித்தாச்சு. நம்ம இப்போ தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்காரு அவருக்கு சரி. அவர் வாழ்த்து தான்.
ஃபங்க்ஷன் போகணுங்க, ஃபவுண்டேஷன்.